ஒரு தலைமுறையில ஒரு தொழிலை செய்யறதே ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல சேதாரத்துல ஐம்பது சதவீதம் ஆஃபர்னு கொடுத்துருக்காங்கன்னு.
ஆமாம், சேதாரத்தில் ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா இதுலையுமே அந்த டேக்ல வந்துட்டு ஒரு வேஸ்டேஜ்னு ஒன்று எழுதியிருப்போம்.
ம்.
டிரான்ஸ்பரன்சிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். ஒரு நிறுவனத்தினுடைய வெற்றி என்பது மக்கள் அவர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அந்த நிறுவனம் மக்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய நன்மதிப்பும் தான் ஒரு நிறுவனத்தினுடைய மாபெரும் வெற்றி என்று மூன்று தலைமுறையாக நிரூபித்துக் கொண்டு மதுரையினுடைய தங்கத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய S M J Senthil Murugan ஜுவல்லர்ஸினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ராஜேஷ் கோபாலன் சார் தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம்.
ஆ வணக்கம், நான் செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் டைரக்டர் ராஜேஷ் கோபாலன் பேசுகிறேன்.
சேதாரத்துல ஐம்பது சதவீதம் ஆஃபர்னு கொடுத்துருக்காங்கன்னு.
ஆமாம்,
சோ இது என்ன சார் சேதாரத்துல ஐம்பது சதவீதம் ஆஃபர்?
அதாவது சேதாரத்தில் ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது வந்துட்டு வருடத்தில் ஒரு மாதம் நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வருடம் முழு இருக்கக்கூடிய அந்த லாபத்தை எங்கள் வாடிக்கையாளர் கொடுக்குற மாதமாக நாங்கள் நிர்ணயம் பண்ணிட்டு வந்தோம்.
ம். ஓ ம் ம்
கடைக்குள்ளே நுழைஞ்சிட்டீங்க, உள்ளே வந்தவுடனே முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு தோடுல இருக்கும், மோதிரத்தில் இருக்கும், எல்லா இதுலையுமே அந்த டேக்ல வந்துட்டு ஒரு வேஸ்டேஜ்னு ஒன்று எழுதியிருப்போம் நாங்கள்.
கரெக்ட்.
இந்த மாதத்தில் அதில் என்ன டேக்ல இருக்கக்கூடிய வேஸ்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப். ஒளிவு மறைவுகள் எதுவுமே இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன பொருள் நீங்கள் எடுத்தாலும் இந்த மாதத்தில் ஐம்பது சதவீதம் வேஸ்டேஜில் தள்ளுபடி.
ம். இல்ல சார், நீங்க இந்த ஒளிவு மறைவுன்னு சொன்னதுனால இதை கேட்கிறேன் நானு.
கண்டிப்பாக.
எனக்கு இந்த மாதிரி நிறைய அனுபவம் இருக்கு. ஒரு முறை வந்து என் வீட்டுல கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு நகை வாங்கணும்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணோம்னா, சென்னையில ஒரு பிரபலமான ஒரு நகை கடைக்கு அழைச்சிட்டு போறேன். நகை வாங்கணும், நான் சென்னையில இருக்கணும், மதுரையில இருந்தா நான் நம்ம கடைக்கு
சரி சரி.
சேதாரத்துல இருபத்தோரு பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. அப்ப நம்ம கணிப்பு என்ன, பிப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போக பத்து பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் அப்படின்னா நான் ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சு அவர் இருபத்தோரு பர்சன்டேஜுக்கும் போடுறாரு வேஸ்டேஜ். நான் கேட்டேன், என்ன சார் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்லாம் கொடுத்தீங்க, இருபத்தொன்னு போடுறீங்களே அப்படின்னா, அவர் ஒரு ஷோகேஸ் புட்டியை காட்டினாரு சார். அந்த ஷோகேஸ் புட்டியில எண்ணி பதினோரு நகை தான் இருந்துச்சு. இந்த பதினொன்னுக்கு மட்டும்தான்ப்பா பிப்டி பர்சன்டேஜ், மத்ததுக்கெல்லாம் அப்படிதான்ட்டாங்க. கடைசியா மொத்தமா கொடுத்துட்டு தான் சார் வந்தோம். ஒரு அஞ்சு ஷோக்கு போனதை ஒரே இடத்துல கொடுத்துட்டு வந்தாச்சு.
இங்கே செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸில் மார்ச் ஒன்றுலேருந்து இந்த முப்பதாம் தேதி வரையும் கடையில் இருக்க தொங்கக்கூடிய எந்த நகை எடுத்தாலும் நீங்கள் ஒரு மாலை எடுக்கலாம், கோயம்புத்தூர் மாலை எடுக்கலாம், கேரளா மாலை எடுத்துக்கலாம், பாம்பே மாலை எடுத்துக்கலாம், தென் கல்கத்தா ஐட்டம் எடுத்துக்கலாம்.
ம். ஓ ஓகே. ம். ஓகே.
இருக்கிறதுல மிக சிறந்த சேலஞ்சாக நாங்கள் கொடுக்குறது ஆன்டிக் ஜுவல்லரியாக இருக்கலாம்.
ஓ ஓ
ஆன்டிக் ஜுவல்லரியாக இருந்தாலும் நேரடியாக ஐம்பது சதவீதம் ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். உதாரணத்துக்கு அந்த டேக் ஒரு டேக் எடுத்து பார்க்குறீங்க, செயின் வந்துட்டு ஆறு பர்சன்ட் போட்டிருக்குன்னா மூணு சதவீதம் தான்.
ம். ஓகே.
ஒரு நெக்லஸ் எடுக்கிறீங்க, பன்னெண்டு சதவீதம் இருக்குன்னா ஆறு சதவீதம் தான்.
ம். ஓகே.
ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கிறீங்க, இருபது சதவீதம் போட்டிருக்குன்னா பத்து சதவீதம் தான்.
ஓ
ஸோ நேரடியாக ஃபிஃப்டி பர்சன்ட் ஒளியும் மறைவு இல்லாமல் இந்த பத்து இதில் சொல்கிற மாதிரி ஒரு கவுண்டரில் இருந்து அதுக்கு மட்டும்தான் பாதி தள்ளுபடி ஃபிஃப்டி பர்சன்ட்டு, மீதிக்கெல்லாம் இது பொருந்தாது அப்படிங்கிறது செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸில் கிடையாது.
ஓகே ஓகே
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் சேதாரத்தில் பாதியாக நாங்கள் தர்றோம்.
சார், இது டைலாக் நல்லா இருக்கு சார். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை, fifty percentage offer.
Correct, exactly.
ஆச்சரியமா இருக்கு சார். மதுரையில் நமக்கு எத்தனை கிளைகள் சார் இருக்கு?
மதுரையை பொறுத்தவரை சார் நாங்கள் இப்போ தற்சமயம் மூன்று கிளைகள் இருக்கோம்.
ஓகே.
அதாவது மேலமாசி வீதி போத்தீஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் ஒரு முத ஒரு கடை.
ம் கரெக்ட்.
அடுத்து தெற்காவணி மூல வீதி பழைய நகைக்கடை பஜாரில் ஒரு ஷோரூம் இருக்குது.
ஓ
மூன்றாவதாக நம்ம பைபாஸ் ரோடில் ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிக்கு பக்கத்தில் ஒரு செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ் இருக்குது. இது மூணுமே எங்கள் கிளைகள் தான் சார். அங்கே வாடிக்கையாளர் எல்லாருக்குமே இந்த கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்து ஐம்பது சதவீதம் ஆஃபரிங் கொடுக்கறதுல நிர்வாகம் ரொம்ப பெருமை அடையுது சார். நம்ம உட்கார்ந்துருக்கிற இடம் வந்துட்டு எங்கள் கடையில் செயின் செக்ஷன்.
ம்
இது இது ஃபுல்லாமே செயின் செக்ஷன்.
ஃபுல்லாமே. ஓகே.
இந்த செயின் செக்ஷனில் எப்படி இருக்கும்னா நாலு கிராம்ல இருந்து நானூறு கிராம் வரையும் எல்லா வெரைட்டி ஆஃப் செயின்ஸும் நான் உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ நான் காமிக்கிறேன் நான்.
ஆ சபாஷ். ஓகே.
இது வந்து திருமாங்கல்ய செயின் சொல்கிறது, அதில் முகப்பு வச்சது.
ஓ
இது நம்ம சாதாரணமாக கொடுக்கக்கூடிய வேஸ்டேஜில் என்ன கொடுக்குறோமோ அதில் நேர் பாதி தான் இந்த முறை.
ஓ
உதாரணத்துக்கு இது வந்துட்டு ஒரு ஆறு சதவீதம் நம்ம கொடுக்குறோம்னா மூணு சதவீதம். இப்போ முகப்பு வச்சதுனாக்கா பத்து சதவீதம்னா அஞ்சு சதவீதம்.
ஓகே. சபாஷ்.
இது மாதிரி
இப்போ இந்த செயின்ஸ்லேயே டிஃபரன்ஸும் வருமா சார்?
எல் ஒவ்வொரு செயின்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும்.
ஒர்க் வேஸ்டேஜ் வந்து அதோடைய டிஃபரன்ஸ்லாம்
அது அதுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டில் நான் வேஸ்டேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இப்போ நான் மார்ச் முடிஞ்சிருச்சுன்னா இப்போ இந்த செயினில் பதிமூணுன்னு போட்டிருக்கு, ஏப்ரலில் வந்தேன்னா இது பதிமூணு தான்.
பதிமூணு தான்
மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும்.
இந்த இது உங்களுக்கு.
இப்போ இந்த செயின்ஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சார், குழந்தைகள்லேருந்து எல்லாருக்குமே
குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் ரகரகமாக இருக்குது செயின்ஸில்.
மகிழ்ச்சி.
எல்லா வித விதமாக இருக்கக்கூடிய ஏஜ் ஃபேக்டருக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி உள்ள டிசைன்ஸு கலெக்ஷன்ஸு ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம்.
ஓகே. பிடிச்ச மாதிரி.
இதில் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் விரும்பக்கூடிய ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸும் இதில் இருக்குது.
எனக்கு எங்கள் கடையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா சார்? ஆன்டிக்ஸும் வச்சுருக்கீங்க, அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வச்சுருக்கீங்க.
ஆமாம் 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 சார்,
போன தலைமுறைக்கும் பிடிச்சதும் இருக்கு, அடுத்த தலைமுறைக்கும் பிடிச்ச மாதிரி.
அதுதான் சார் எங்களோட தேடுதல்.
ரொம்ப சந்தோஷம்.
அடுத்த ஜென்ரேஷன் என்ன தேடுறாங்களோ அதை நாங்கள் தேடி பயணம் பர்ச்சேஸ் பண்ணுறதா எங்களோட தேடலே இருக்கும்.
சிறப்பு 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 சிறப்பு.
ஃபுல்லாக
இந்த செயின் கலெக்ஷன் மாதிரி வேற என்னென்ன சார் இருக்கு?
இருக்குது. நான் ஒவ்வொரு செக்ஷனாக உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி,
இப்போ ப மொதல் பார்த்துருக்க செயின் செக்ஷன், இப்போ மாலை நெக்லஸ் இருக்கிற மாதிரி உள்ள கலெக்ஷன் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
மகிழ்ச்சி.
வாங்க சார்.
பார்த்துலாம் சார்.
நீங்கள் இந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்துட்டு மாலை necklace and bangle section sir. ஃபுல்லாக நம்ம கல்யாணத்துக்கு தேவையான அத்தனை விதமான ரகரகமான நகைகள், எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸுக்கு தேவையான லைட் வெயிட்லேருந்து ஹெவி வெயிட் வரையும் ஃபுல் செட்டு செட்டாக நம்மகிட்ட ஃபுல்லாக நாங்கள் இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
ஓ ஓகே. ஓ
அத்தனை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸாக இருக்கு சார்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
அது மயிலோடு கூடிய மகாலட்சுமி அவ்வளோ அழகா இருக்காங்க.
இது இந்த இதுக்கு பேர் தான் எலக்ட்ரோ ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் சொல்லுவாங்க சார்.
ஓகே.
ரெகுலராக ஒரு நகை செய்யும்போது இந்த எலக்ட்ரோ ஃபார்மிங்கிற டெக்னாலஜி இருக்கிறதுல ஹையாக இருக்கக்கூடிய டெக்னோ இது வேலைப்பாடு உள்ள பொருள் இது.
ம்
ஸோ அந்த இதுவுமே இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் நாங்கள் கொடுக்குறதா இருக்கோம் சார். நாங்கள்
இப்போ இதோடைய வேஸ்டேஜஸ்ல என்ன சார் வரும்? ஜென்ரலாக என்ன வேஸ்டேஜஸ் வரும்?
ஜென்ரலாக பார்த்தோம்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ இது பேர் வந்து டர்க்கி கலெக்ஷன்ஸு.
Okay
இப்போ இது பதினெட்டு பர்சன்ட், இதில் நேர் பாதி ஒன்பது
okay eighteen percentage போட்டு நைன் பர்சன்டேஜ். சூப்பர் சார், சிறப்பு சிறப்பு.
ஃப்ளாட் அப்படியே
எந்த நீங்கள் எந்த நகையை எடுத்தாலும் இங்கே வந்து ஆன்டிக்ஸாக இருக்கட்டும், இந்த நெக்லஸஸாக இருக்கட்டும், செயின்ஸாக இருக்கட்டும், வளையலாக இருக்கட்டும், எந்த நகை எடுத்தாலுமே நீங்கள் நேராக வந்து இந்த ப்ரைஸ் டேக்கை பார்க்கலாம். இதில் என்ன போட்டிருக்கோ அதில் பாதி தான்.
பாதி.
கரெக்டாக சார்?
ஆமாம், எக்ஸாக்ட்லி.
Super super super.
ஆமாம் சார். இருக்கிறதுலே பெரிய சேலஞ்சு ஆன்டிக் ஜுவல்லரியில் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கொடுக்குற சேதார தள்ளுபடிங்கிறது யாராலுமே முடியாது.
முடியாதுல்ல சார். இப்போ இது இதெல்லாம் செய்யறதுக்கே அவ்வளவு தங்கம் வேஸ்ட் ஆக.
இதை அவ்வளவு டீப்பாக இருக்கும் இந்த இது.
ஓகே.
ஓ இது இது இதான் நாங்கள் சேலஞ்சபிளாக நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் நார்மலாக சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு சில கேட்டகரியை மாத்திரம் லிமிட்டேஷனாக கொடுப்பாங்க. செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸில் என்டையர் ஸ்டோரே கம்ப்ளீட்டாக ஐம்பது சதவீதம் சேதார தள்ளுபடின்றதுக்கு ப்ரூஃபே ஆன்டிக் ஜுவல்லரி தான் சார் நான் காமிக்கிறது.
சார், இந்த கலெக்ஷனை பார்க்கும்போதே எனக்கு தலை சுத்துது. இது இவ்வளவு தூரம் வேலை செஞ்சிருப்பாங்கன்னா எவ்வளவு தங்கம் போட்டிருக்கணும். ஒண்ணுல கிட்டத்தட்ட நாலுல ஒரு பகுதி தங்கமே வேஸ்ட் ஆயிருக்குமே சார்.
ஆமாம் சார், ஆமாம். இதில் தான், அதனால தான் ஒரு ஆன்டிக் ஜுவல்லரியில் எடுக்கும்போது சராசரி இருபதுலேருந்து இருபத்தி ஆறு சதவீதம் கண்டிப்பாக வேஸ்டேஜ் வரும்.
இருபத்தாறு சதவீதம். ஓ
அதில் எவ்வளோ ஒரு நான் மார்க்கெட்டில் ஒரு பொருள்னா ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதம் குறைச்சி கொடுப்பாங்க அந்த இது.
சரி.
இன்றைக்கி ஒரு இருபது சதவீதம்னா இந்த மாதம் பத்து சதவீதம் தான், இருபத்தி நாலு சதவீதம்னா பன்னெண்டு சதவீதம் தான்.
ஓ
இது ஓப்பன் சேலஞ்சு சார்.
சார், இப்போ ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தவங்க ஒரு நகை வாங்குறாங்க. இருபது சதவீதம்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பது சதவீதம் சதவீதம்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் தான் வரும்.
அவ்வளோதான்.
இந்த இருபதாயிரத்தை எப்படி சார் உங்களால கொடுக்க முடியுது இந்த இடத்துல?
ஆமாம் சார், அதுதான் சார் இந்த இப்போ இந்த மாதம் நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வருடத்தில் ஒரு முறை இந்த மார்ச் மாதம் நாங்கள் ஒன் அண்ட் ஒன்லி எங்கள் வாடிக்கையாளருக்காக கொடுக்கக்கூடிய தள்ளுபடி இது.
ம்
இந்த ஐம்பது சதவீதங்கிறது.
சபாஷ்.
இதை மற்ற மாதங்கள் எங்களால் தரவே முடியாது.
அதாவது இந்த ஆன்டிக் வாங்கணும்னு அத்தனை பெண்களுக்குமே நிறைய ஆசை இருக்கும்.
ஆமாம்
ஆன்டிக்ல வந்து ஒரு நெக்லஸ் ஆவது வாங்கிடணும், ஆன்டிக்ல வந்து ஒரு நெத்திச்சுட்டியாவது வாங்கிடணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆசைகளும் கனவுகளும் ரொம்ப நீண்ட வருஷ கனவுகளாக இருக்கும்ல. ஒவ்வொரு வருடமும் நீங்க என்ன பண்ண, உங்களோட சேமிப்பு பூரா வச்சுக்கிறீங்க. கரெக்டா மார்ச் ஒன்னாம் தேதி வந்த உடனே நம்ம செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ்க்கு வந்துருங்க. நீங்க நினைச்ச ஆன்டிக் ஐம்பது சதவீதம் பாதிக்கு பாதி சேதாரத்துல சேதாரத்துல பாதிக்கு பாதி தள்ளுபடியோட வரும்.
ஆமாம் சார்,
நீங்க அதுக்கு பேர் ஒண்ணு வச்சீங்க பாத்தீங்களா, சேதார திருவிழான்னு.
ஆமாம்.
அது நூத்துக்கு இன்னும் இருநூறு சதவீதம் ஆயிரம் சதவீதம் பொருத்தமா இருந்தது sir.
Thank you sir.
ஏன்னா நம்ம ஊரே வந்து விழா நகரம் இல்ல, மதுரையே விழா நகரம்.
ம்
ஏதாவது ஒரு விழா கொண்டாடிட்டே இருப்போம். இப்ப தை மாசமா ஜல்லிக்கட்டு விழா நடக்கும், சித்திர திருவிழா நடக்கும், ஏதோ ஒரு விழா வந்து நம்ம ஊர்ல நடத்திக்கிட்டே இருப்போம்.
ஆமாம்,
இந்த விழானாலே விழித்திருத்தல்னு வாங்க, தூக்கம் வராது நமக்கு.
கரெக்ட். ம் ம் ம்
நைட்டு பூரா தூக்கமே வராது. நாளைக்கு ஜல்லிக்கட்டுப்பா, நாளைக்கு பொங்கல் வைக்க போறோம்ப்பா, நாளைக்கு சித்திர திருவிழாப்பா, நாளைக்கு அழகு, இந்த ஒரு இதுலயே நமக்கு எக்ஸைட்மெண்ட்லயே வராது. அப்படி எனக்கு இந்த சேதார திருவிழான்னு வச்ச உடனேமே என்ன ஆச்சுன்னா, பிப்ரவரி மாசமே பாதி பேருக்கு தூக்கம் வராது. இந்த மார்ச் ஒன்னாம் தேதி வந்துருச்சுன்னா சேதாரம் எப்படினாலும் இவர் ஐம்பது சதவீதம் குறைச்சிருவாரு.
Correct.
ஒன்னாம் தேதி எல்லா கலெக்ஷனும் போறதுக்கு முன்னாடி நம்ம போய் வாங்கிடணும்ப்பான்னு இந்த இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்தே அவங்களுக்கு தூக்கம் வராது.
ஆமாம் ஆமாம்
இருபத்தஞ்சுல இருந்து தூக்கம் வராது. எப்படா ஒன்னாம் தேதி ஆகும் நம்ம போய் வாங்கிடலாம் அப்படின்னு. அவங்க எனக்குமே அப்படிதான் இருக்கு. உண்மையிலேயே இது ஒரு திருவிழா தான் சார், சேதார திருவிழான்ற.
Correct sir,
சேதாரத்தை யாருப்பா கொண்டாடுவாங்கன்னா எங்க மதுரை மக்கள் சேதாரத்தையும் கொண்டாடுவோம். அதுவும் செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸோடு அந்த சேதாரத்தை கொண்டாடுவோம்.
கரெக்ட்.
மார்ச் இந்த மாதம் முழுவதுமே இது சேதார திருவிழாக்கான மாதம், உங்களுக்கான மாதம்.